என்ன திவ்யா பாக்குற? ஆர்த்தி எடுத்து திருஷ்டி கழிக்க யாருமே வரலன்னு பாக்குறியா? அதெல்லாம் மூஞ்சி அழகா இருக்கிறவங்களுக்கு தான் திருஷ்டி கழிக்க வருவாங்க. Hey, be serious. A plus B serious. Hey, நான் ஒரு ஜோக்காக தான் சொன்னேன். இப்படிதான் பக்கத்து வீட்டுக்கார பொம்பளைய திருஷ்டி கழிக்க கூப்பிட்டேன். அதுக்கு அந்த பொம்பளை சொல்லிச்சு, எனக்கு கழிக்கெல்லாம் தெரியாது, வேணும்னா கூட்டுறேன் பெருக்கிறேன்னு ஒரு மொக்க ஜோக்க சொல்லிச்சு. அப்படியே காரி மூஞ்சிலே துப்பிட்டு வந்துட்டேன். <laughs> அதெல்லாம் இப்ப எதுக்கு? நீ உன் இடது கால எடுத்து வச்சு உள்ளவா.
ஏன் எல்லாரும் வலது கால் எடுத்து வச்சுதானே உள்ள வர சொல்வாங்க, நீங்க ஏன் இடது கால் எடுத்து வச்சு உள்ள வர சொல்றீங்க?
நீ எந்த காலை எடுத்து வச்சு உள்ள வந்தாலும் வீடு வழங்காம தான் போகுது. அப்புறம் என்ன இதுல இடது கால வலது கால் என்ன? முடிவு வா. என்ன கால் வரலையா? இன்கமிங் ஃப்ரீ தானே? இன்னைக்கு நானும் ஃப்ரீ தான். Come on yeah. Oh shit. Hi Divya, இன்னைக்கு நான் என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் சொல்லு பார்க்கலாம்.
எங்கேயாவது செருப்படி வாங்கிட்டு வந்திருப்ப.
அது நேத்து. இன்னைக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்க சொல்லு?
இன்னைக்கு கல்லடி வாங்கிட்டு வந்திருப்ப.
கல்லடி வாங்கல திவ்யா, பண நெருக்கடியில ஒருத்தங்கிட்ட கடன் வாங்கி.